அடுத்த பாசுரம். பட்டவேர் அகல் அல்குல் பவளச்செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் இன்சொல் மட்டவிழும் குழலிக்கா வானோர்காவில் மரங்கொணர்ந்தான் அடியிணைவீர் அணிகள் தாவ நெட்டிலை கருங்குமி நெட்டிலைய கருங்குமுகி கருங்கமுகின் செங்காய் வீழ நீள் பலவின் தாழ் சினையில் நெருங்கு பீனத் தட்டபழம் சிதைந்து மதுச்சொரியும் காழி சீராம விண்ணகரே சேர்வி நீரே. பட்டவேர் அகல் அல்குல், பட்டு அரவு ஏர் அகல் அல்குல்னு பிரிச்சுக்கணும். நாம பட்டவேர் அகல் அல்குல் நல்லா படிக்க தெரிஞ்சுக்கோங்க. பட்டவேர் அகல் அல்குல் பவளச்செவ்வாய், ஒரு பெண் பிள்ளையே வர்ணிக்கிறார் திருமங்கையாழ்வார். பட்டவேர் அகல் அல்குல் பவளச்செவ்வாய் பனை நெடுந்தோள், மூங்கில் போன்ற நீண்டதோள் பவளச்செவ்வாய். இந்த பட்டவேர் அகல் அல்குல்னா பட்டு உடுத்தி இருக்கின்ற அகலமான இடுப்பை உடையவள் அப்படிங்கிறது. அரவு, அரவுன்னா பாம்பின் அரவு ஏர், பாம்பின் படம் போன்ற அகலமான இடுப்பை உடையவள்னு அர்த்தம் பண்ணிருக்க. பட்டுன்னா பட்டு உடுத்திருக்கிறார். பட்டு அரவு ஏர் அகல் அல்குல், அகன்ற இடுப்பை உடையவள் அந்த பொம்மனாட்டி. பட்டவேர் அகல் அல்குல் பவளச்செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் என்றால் நம்ம எல்லாம் இணைத்து விடுவாள் அவளுடைய கண்ணனால். கண்ணால் நம்மை கவர்கிறவள் அவள். பிணை நெடுங்கண் பாலாம் என்றால் அவளுடைய வார்த்தையெல்லாம் பாலை போன்று இனிமையாக இருக்கும். என்ன வார்த்தை? பாலாம் என்றால் மட்டவிழும் குழலி, மட்டவிழ்னா மட்டுன்னா தேன், தேன் சொட்டுகிற கூந்தலை உடையவள். நான் பூ வச்சுட்டு இருந்தா அதுலேருந்து தேன்லாம் அவள் தலைக்கு போயிடுது. அதனால் மட்டவிழும் குழலி அப்படிப்பட்ட அவள். இதெல்லாம் யாருன்னா சத்தியபாமாவை சொல்கிறார். இது கிருஷ்ணாவதாரை பற்றின விஷயம். அவன் ஆசைப்பட்டான், பாரிஜாத மலர் இருக்கா சுவாமி வான உலகத்தில், அந்த மரம் எனக்கு வேணும்னு கேட்டான். புரியல? அந்த குழலிக்கா இப்போ புரியுதா? சத்தியபாமாவை சொல்கிறேன்னு இதெல்லாம் சொல்கிறார். பட்ட வேரகல்லல்குள் பவளச்செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் சொல் மட்டவிழும் குழலிக்கா வானோர்காவில் மணங்கொணர்ந்தான். வானவர்களுடைய சோலையிலிருந்து இந்த மரத்து பாரிஜாத மலரை கொண்டு வந்தான் கிருஷ்ணன். கொணர்ந்தான் கொணர்ந்தான் அடி அணைவேன். புரியுதா? அப்படி பண்ணான்.
இது அவனை பற்றி ஆச்சு. இப்போ ஊரை பற்றி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஊரை பற்றி சொல்கிறதே விசேஷமாக இருக்குது. அணில்கள் தாவ, அணில்லாம் ஜம்ப் பண்ணுறது பண்ணட்டுமே, என்னாச்சு இப்போ? ஒன்றும் ஆகலை. என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்று ஒன்று ஆயின்னு இருக்கு. நெட்டிலைய கருங்கமுகின் செங்காய் வீட, இந்த பாக்கு மரத்தோட இலையெல்லாம் நீள நீளமாக இருக்கும். அந்த நெட்டு இலை, நெட்டு இலைய, நீண்ட இலைகளை உடைய கருங்கமுகின் செங்காய் வீடு. சரி விழட்டும், என்னாச்சு இப்போ? அதோட நிற்கலை, இன்னும் தோலை நடக்கிறது. நீள் பலவின் தாய் சினை, நீள் பணவின் தாய் சினையில் நெருங்கு. இந்த ரொம்ப பழசான பலாமரம், நீள்பழம்னா ரொம்ப நாளாக நிற்கிற பலாமரம். அது அந்த அதனோட பிரான்ச்சஸ் எல்லாம் இந்த பலாமரம் பலா பழத்தோட வீட்டுனால அப்படி தாழ்ந்துருக்கு. இந்த தாழ் சீனையின் நெருங்கு அது பக்கத்தில் விழருது. இது என்ன? இந்த செங்காய், எதனோட பாக்கோட செங்காய் இந்த பனைமரத்தின் கீழே சாய்ந்து தாழ்ந்த கிளைகளை உடைய பலாப்பரத்தை தாங்கி கொண்டிருக்கிற பலாமரத்து பக்கத்தில் விழருது. நெருங்கு தான், புரிஞ்சுதா? சினையில் நெருங்கு. இப்ப என்னாச்சு? பீனத்தட்டபழம் சிதைந்து. பீனனா ரொம்ப தட்டன்னா, தட்டப்பழம்னா கனிந்த பழம். இந்த தட்டப்பழத்தை அர்த்தம் கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் ராமானுஜர் அந்த ஊருக்கு போனார். என்னையா இப்போ இருக்கிற தட்டப்பழம்னு, என்ன தட்டப்பழம்னா என்ன அர்த்தம்? அந்த ஊரில் பசங்கள்லாம் அந்த பலா இந்த நாவல் பழத்தை பிரிச்சு ஏ தட்டப்பழமா போடியா அப்படின்னா, தட்டப்பழம்னா என்ன? கனிந்த பழம் அப்படின்னு இல்லை எழுதியிருக்கு, வியாக்கியானத்தில் எழுதியிருக்கு. ராமானுஜர் தன்னோட எக்ஸ்பெரிமெண்ட்டில் கண்டுபிடிச்சது இந்த அர்த்தம். நான் காழி சீராம போன தரம் போன போது ஒரு ஃப்ரெண்டு வந்தார், கோவிலில் இருந்த பாசுரங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்தார். அவசரம் என்கிட்ட பெரிய திருமொழி இந்த புஸ்தகம் இருந்தது. அவசர அவசரம் இந்த தட்டப்பழம் ரொம்ப முக்கியம் சுவாமி அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னார். இதையும் நான் அங்கேயும் பார்த்தேன். அப்புறம் நீங்கள் அந்த ஊருக்கு போனேன்னா பெருமாளை தாடாளன் சிலை வெளியில் வரும்போது கோபுரத்து பக்கத்தில் இடது பக்கத்தில் இந்த தட்டப்பழம் இந்த பலாமரம் இருக்குது. அதான் அந்த ஊரினுடைய ஸ்தல விருட்சம். அதை காமிக்கிறார். அந்த அவர் காமிச்சிருக்காது, தெரியாது அவருக்கு, அவர் எனக்கு தெரிஞ்சிருக்காது. அவரே கூட்டின்னு போய் காட்டார். இந்த தட்டப்பழம் சிதைந்த பலாமரம் இதுதான் சுவாமி அப்படின்னு அவர் காமிச்சார். இதெல்லாம் கற்பனை. அது இந்த காலத்தோட அவர் இணைச்சார். அதை சொல்றார். தட்டப்பழம் சிதைந்து பலாமரம் ஒடிச்சுடுத்து, பலாமரம் அதுலேருந்து மது ஒழுகிறதாம். மது சொரியும் ஆழிச்சீராம விண்ணகர சேர்மின் நீரே. ஏதாவது உங்களுக்கு சொல்லணுமா? இப்போ கற்பனை ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டா கற்பனை சேர்ந்து படிக்கலாம். பட்டவேரகல்லல்குல் பவளச் செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் இன்சொல் மட்டவிழும் குழலிக்கா வானவர்.
மரங்கொணர்ந்தான் அடியணைவீர் அடிகள் தாவ நெட்டிலைய கருங்கமுகின் செங்காய் வீழ நீழ்பழவின் தாழ்தினையில் நெருங்கு பீனத்தட்டபழம் சிதைந்து மதுச்சொரியும் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்வி நீரே.